அன்பார்ந்த என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்று கேட்கவிருப்பது கல்கி அவர்களின் சிறுகதை சிரஞ்சீவி கதை. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். தயவு செய்து தப்பாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். நான் எழுதப்போகிற இந்த கதை சிரஞ்சீவி கதை என்பதாக நான் உரிமை கொண்டாடவில்லை. உண்மையில் இது தீர்க்காயுள் பெற்ற கதை கூட அன்று. இதனுடைய ஆயுள் 3 நிமிஷம்தான் வேகமாக படிப்பவர்களுக்கு. எழுத்து கூட்டி படித்தால் கூட 5 நிமிஷம்தான் இக்கதையின் வாழ்வு. இந்த கதைக்கு தலைப்பாக அமைந்த சிரஞ்சீவி கதை ஒரு ஹாஸ்ய பத்திரிகையிலே வெளியானது. அதில் ஒரு ஸ்திரீ எப்படி தன் நாத்தனார் மீது வஞ்சம் தீர்க்கும் பொருட்டு தன் 3 குழந்தைகளை கொன்று 4 பூனைக்குட்டிகளை கொன்று தன்னையும் கொன்று கொண்டாள் என்பதும், இந்த சம்பவங்களினால் மனமுடைந்த அவளுடைய கணவன் வீதியோடு போகும்போது எப்படி ஒரு டிராம்ப் வண்டி அவன் மீது ஏறி அவனை உடல் வேறு தலைவேறு ஆக்கிற்று என்பதும் ஆச்சரியகரமான முறையில் வியக்கத்தக்க நடையில் நகைச்சுவை ததும்ப விவரிக்கப்பட்டிருந்தது. அந்த கதையின் தலைப்பு அமிர்தபானம். தலைப்புக்கு மேலே பத்திரிகாசிரியர் கட்டங்கட்டி விசேஷ குறிப்பு ஒன்றும் வெளியிட்டிருந்தார். அந்த விசேஷ குறிப்பின் முதல் வரியை படித்ததுதான் என்னுடைய கதாநாயகர் ஸ்ரீமான் மார்கண்ட முதலியார் செய்த தப்பிதம். பத்திரிகை படிக்கும் விஷயத்தில் அவர் தம் வாழ்நாளில் செய்த முதல் தப்பிதம் அதுதான், கடைசி தப்பிதமும் அதுவேதான். மேற்படி தப்பிதம் கூட அவர் வேண்டுமென்று மனசார செய்யவில்லை. பணம் கொடுத்து பத்திரிகை வாங்கி ஊசியை பெயர்த்தெடுத்து பக்கங்களை புரட்டி வாசிப்பதற்கு வேண்டிய உற்சாகம் அவரிடம் லவலேசமும் கிடையாது. சாயங்காலம் ஆபீஸ் விட்டதும் வழக்கம் போல் மயிலாப்பூர் டிராம்ப் வண்டியில் ஏறி உட்கார்ந்தார். வழியில் மவுண்ட் ரோட்டில் அந்த வண்டியில் ஏறி அவர் பக்கத்தில் உட்கார்ந்த ஒரு மனுஷன் கையில் மேற்படி பத்திரிகை இருந்தது. அந்த சிரஞ்சீவி கதை பிரசுரமாயிருந்த பக்கத்தை அவன் பிரித்து வைத்துக் கொண்டிருந்தான். தற்செயலாக ஸ்ரீமான் மார்கண்ட முதலியாருடைய பார்வை அந்த பக்கத்தின் மேல் அந்த கட்டத்திற்குள் விழுந்தது. இது ஒரு சஞ்சீவி கதை. இதன் ஆசிரியர் ஆயுள் காலத்தில் இந்த கதை சாகாது. ஏனெனில் அவர் நம் உடம்பில் உயிருள்ள வரையில் தினம் ஒரு தடவையாவது ஒருவரிடமாவது என்னுடைய அமிர்தபானம் என்னும் கதையை வாசித்தாயா என்று கேட்டுக்கொண்டுதான் இருப்பார். இது ஒரு சிரஞ்சீவி கதை என்று முதலியார் படித்தார். அவ்வளவுதான். அதற்கு மேல் அவருடைய பார்வை செல்லவில்லை. ஆனால் மனம் என்னவோ வேலை செய்ய தொடங்கிவிட்டது. சிரஞ்சீவி சிரஞ்சீவி. இந்த உலகத்தில் சிரஞ்சீவியாய் இருப்பது சாத்தியமா? ஏன் சாத்தியமில்லை? சித்த புருஷர்கள் எத்தனையோ பேர் இல்லையா? சிரஞ்சீவியாய் இல்லாவிட்டாலும் 100 வயசு நிச்சயம் இருக்கலாம். ஏன் இருக்கக்கூடாது? மனிதன் சாக வேண்டுமா என்னும் புத்தகத்தில் டாக்டர் வான் டின்டார்மஸ் என்ன சொல்லியிருக்கிறார்? ஸ்ரீமான் மார்கண்ட முதலியாருக்கு அன்றுதான் 50 வயது பூர்த்தியாகி இருந்தது. மறுநாள் பொழுது விடிந்தால் 51வது வயது பிறக்கும். அவர் மவுண்ட் ரோட்டுக்கும் ராயப்பேட்டைக்கும் மத்தியிலுள்ள புதுப்பேட்டை வாசி. அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே வாழ்ந்து வருபவர். அவருடைய வாழ்க்கை துணைவி ஒரே ஒரு புதல்வியை விட்டுவிட்டு காலஞ்சென்று 7-8 வருஷங்கள் ஆயின. பெண்ணும் கல்யாணமாகி ஜோலார்பேட்டையிலுள்ள புருஷன் வீட்டுக்கு சென்று விட்டாள். ஆகவே முதலியார் இப்போது தன்னந்தனியாகவே இருந்து வந்தார். ஒரு வீட்டு மெத்தை அறையை மட்டும் வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதில் வசித்தார். அடுத்த வீதியில் அவருடைய தங்கை தன் புருஷன் குழந்தைகளுடன் சம்சாரம் நடத்தி வந்தாள். அவர்கள் வீட்டிலேதான் இவருக்கு 2 வேளையும் சாப்பாடு. முதலியார் மேல் அவருடைய தங்கைக்கு அதிக பிரியம். ஏழை குடும்பம் ஆகையால் முதலியார் அங்கே சாப்பிடுவதால் கொஞ்சம் சௌகரியம் ஏற்பட்டு வந்தது. அவருடைய காலத்துக்கு பிறகு இன்னும் அதிக சௌகரியத்தை எதிர்பார்த்தார்கள். மார்கண்ட முதலியார் அன்று மாலை தமது அறைக்கு வந்து சேர்ந்ததும் சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டு தமது வாழ்க்கையில் சென்ற காலத்தையும் வருங்காலத்தையும் பற்றி தொடர்ந்து எண்ணமிடத் தொடங்கினார். 50 வயது ஒரு வயதா? மனிதனுடைய பூரண ஆயுளில் பாதிதான் ஆயிற்று. நியாயமாக இன்னும் 50 வருஷம் இருக்கலாம், 40 வருஷமாவது இருக்கலாம். அதற்கு தகுந்தபடி வாழ்க்கையை செப்பனிட்டு அமைத்துக் கொள்ள வேண்டும். சோம்பேறித்தனம் உதவாது. இதற்கு முன் பல தடவை தேக பயிற்சிகளை ஆரம்பித்து ஆரம்பித்து இடையிடையே நிறுத்தியாகிவிட்டது. இனிமேல் அப்படி நிறுத்தக்கூடாது. நாளை முதல் தொடர்ச்சியாய் இடைவிடாமல் எல்லாம் செய்து வர வேண்டும். சீமையிலே வெள்ளைக்காரர்கள் 60 வயதுக்கு மேல் கல்யாணம் செய்து கொள்கிறார்களே. இப்படி எண்ணிய போது முதலியாருக்கு தம்மை அறியாமல் புன்னகை வந்தது. கீழே வாசல் புறத்து அறையில் குடியிருந்த கார்ப்பரேஷன் நர்ஸ் நவமணி அம்மாள் அவருடைய மனக்கண்ணின் முன் வந்தாள். தாம் குறுக்கே நெடுக்கே போகும்போது அவள் ஆவல் ததும்புகிற கண்களுடன் தம்மை பார்ப்பதும் பெருமூச்சு விடுவதும் எல்லாம் ஞாபகம் வந்தன. முதலில் இதென்ன உபத்திரவம், இந்த வீட்டை விட்டு போய்விடலாமா என்று நினைத்தார். பிறகு ரொம்ப நன்றாயிருக்கிறது, இதற்கு பயந்தா இத்தனை நாள் இருந்த வீட்டை விட்டு போவது, அவள்தான் போகட்டுமே என்று எண்ணினார். கொஞ்ச நாளைக்கெல்லாம் குறுக்கே நெடுக்கே போகும்போது அவருடைய கண்களே அந்த நர்ஸ் இருக்கிறாளோ என்று தேடத் தொடங்கின. இன்னும் சில நாட்களுக்கு பிறகு நவமணி அம்மாள் பெருமூச்சு விடும்போது இவருக்கும் பெருமூச்சு வரத் தொடங்கியது. எதற்காக இப்படி நாம் தனிமை வாழ்க்கை நடத்த வேண்டும்? ஏன் கல்யாணம் செய்து கொண்டு சந்தோஷமாய் வாழக்கூடாது என்று சில சமயம் தோன்றும். சில சமயம் இப்படியும் எண்ணமிடுவார். எல்லாரும் என்ன சொல்வார்கள்? சிரிக்க மாட்டார்களா? 50 வயதுக்கு மேல் கல்யாணம், அதிலும் இன்னும் சிலரை போல் தேக நிலைமையாவது சரியாயிருக்கிறதா? தலை நரைத்து எத்தனையோ வருஷமாயிற்று. கொஞ்ச நாளாக தொந்தி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறது. தள்ளாமை அதிகமாய் இருக்கிறது. மாடிப்படி ஒரு தடவைக்கு 2 தடவையாக ஏறினால் மூச்சு வாங்குகிறது. இந்த லட்சணத்தில் கல்யாணமா? கல்யாணம் நல்ல தமாஷ் கல்யாணம். சி. இவ்வாறு பல பல எண்ணங்களினால் சில காலமாக அலைக்கப் பெற்று வந்த ஸ்ரீமான் மார்க்கண்ட முதலியார் இன்று ஒரு முடிவான தீர்மானத்துக்கு வந்தார். 6 மாதம் ஒழுங்கான வாழ்க்கை நடத்துவது, அதற்கு பிறகு தேக நிலைமைக்கு தகுந்தபடி யோசித்து முடிவு செய்வது என்பதுதான் அந்த தீர்மானம். இந்த தீர்மானத்துக்கு வந்ததும் முதலியார் சட்டென்று எழுந்திருந்து நிமிர்ந்து உட்கார்ந்து ஒழுங்கான வாழ்க்கைக்குரிய திட்டங்களை காகிதத்தில் எழுதத் தொடங்கினார். முதலாவது ஆகார நியமம். விட்டமின் A, B, C, D, கீரை ரொம்ப முக்கியம். டொமட்டோ பச்சை, ராத்திரி கோதுமை ரொட்டி. இரண்டாவது தொட்டி ஸ்நானம், தினம் அரை மணிக்கு குறையாமல். மூன்றாவது யோகாசனம், பத்மாசனம், சிரசாசனம், சர்வாங்காசனம். முதலில் எது ஆரம்பிக்கலாம்? நான்காவது பிரணாயாமம், பூரகம் 8, கும்பகம் 6, ரேசகம் 10. ஐந்தாவது தேகாபியாசம், 10 தண்டால் 15 பஸ்கி. வாரத்துக்கு 2 தண்டாலும் 3 பஸ்கியும் அதிகமாக்கலாம். மாலையில் கடற்கரை காற்று மிக மிக அவசியம். ஆறாவதாக மருந்து, மகரத் பஜம், சியவனப்பிராசம் அவசியம்தானா? ஸ்ரீமான் மார்கண்ட முதலியார் புத்தகம் படித்து வீணாக கண்ணை கெடுத்துக் கொள்வது கிடையாது என்று சொல்லியிருக்கிறேன். தேக ஆரோக்கியத்தை பற்றிய புத்தகங்கள் மட்டும் இதற்கு விதிவிலக்கு. அவருடைய பழைய அலமாரியில் இருந்து சுமார் 100 புத்தகங்களும் தேகத்தை பற்றியவைதான். இயற்கை வைத்தியம் சம்பந்தமாக டாக்டர் கூன் என்னும் ஜெர்மானியர் புத்தகம் முதல் புதுக்கோட்டை லக்ஷ்மண சர்மா புத்தகம் வரையில் அவர் அலமாரியில் இருந்தன.
மருந்து வைத்தியம் சம்பந்தமாக மணிசங்கர் கோவிந்தஜியின் காமசாஸ்திரம் முதல் வெங்கடரமணா டிஸ்பென்சரி மருந்து கேட்டலாக் வரையில் அவர் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். இன்னும் யோகாசனங்கள், தேகாபியாச முறைகள், மனோசிகிச்சை முறைகள், மெஸ்மரிச ஹிப்னாட்டிச வித்தைகள் ஆகியவற்றை பற்றிய புத்தகங்களும் அவரிடம் இருந்தன. முதலியாருக்கு 30வது வயதிலேயே இந்த மாதிரி பிரமை ஏற்பட்டது. அப்போதிருந்து ஏதாவது ஒரு புதிய புத்தகம், ஒரு புதிய சிகிச்சை முறையை பற்றி தெரிய வந்ததும் அதை உடனே அனுஷ்டிக்க தொடங்குவார். ஆனால் எல்லாம் 4-5 நாளைக்குத்தான். பிறகு ஏதாவது இடையூறு வரும், அசிரத்தை ஏற்பட்டுவிடும். இவ்வாறு வருஷத்திற்கு 4-5 தடவை அவர் ஒழுங்கப்பட்ட வாழ்வு ஆரம்பித்து சில தினங்களில் விட்டுவிடுவது வழக்கம். இந்த தடவை அப்படி செய்வதில்லை என்று மார்க்கண்ட முதலியார் திடமாக உறுதி செய்து கொண்டார். இன்றுடன் 50 வயது பூர்த்தியாகிறது. அதாவது புருஷ ஆயுசில் சரிபாதைதான். நாளைய தினம் 51வது வயது பிறக்கிறது. வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி அமைத்துக் கொண்டால் இன்னும் 50 வருஷம் உயிர் வாழலாம். நாளை முதல் எல்லாம் சரியாக நடத்தி வர வேண்டும். அப்போது முதலியாருக்கு ஒரு அருமையான யோசனை தோன்றிற்று. நாளை முதல் ஏன், இன்றே ஏன் ஆரம்பிக்க கூடாது? நல்ல தீர்மானத்தை ஏன் தள்ளி போட வேண்டும்? பேஷ், அதுதான் சரி. உடனே நாற்காலியிலிருந்து கீழே இறங்கி தரையில் உட்கார்ந்தார். பத்மாசனம் போடுவதற்காக கால்களை மடக்க முயன்றார். அதற்கு ஓர் இடையூறு ஏற்பட்டது. அப்படியா செய்தி தம்பி, பொறு பொறு, இன்னும் 10 நாளில் உன்னை இருந்த இடம் தெரியாமல் செய்து விடுகிறேன் பார் என்றார். இது அவர் தமது தொந்தியை பார்த்து சொன்னது. கால்களை மடக்கி பத்மாசனம் போட இடையூறாயிருந்தது அவருடைய தொந்திதான். பிறகு எழுந்திருந்து சுவரோரம் சென்று சிரசாசனம் போட முயன்றார். தலையை கீழே வைத்து வெகு பிரயாசையுடன் கால்களை மேலே தூக்கி சுவர் மீது நிறுத்தினார். ஒரு நிமிஷம் கால்களை சுவரண்டையிலிருந்து நகர்த்தி பக்க ஆதாரமின்றி நிற்க முயன்றார். துபுக்கடீர் என்று கீழே விழுந்தார். முதுகிலே பளீர் என்று அடிபட்டது. அப்பாடா, அம்மாடி, சிரசாசனம் என்றால் லேசில்லை. இன்றைக்கு இவ்வளவு போதும். இப்போது என்ன செய்யலாம்? மணி பார்த்தார். 6 அடிக்க 10 நிமிஷம் இருந்தது. சரி, கடற்கரைக்கு போய் உலாவி விட்டு வரலாம். அதில் ஆசனம் போடுவதிலுள்ள கஷ்டங்கள் ஒன்றும் இல்லை. இப்படி தீர்மானித்து மேல் துண்டை எடுத்து போட்டுக்கொண்டு கிளம்பினார்.
ஸ்ரீமான் மார்க்கண்ட முதலியார் தமது தேகத்துக்கு புத்துயிர் அளிப்பதற்காக தீவிர முயற்சி தொடங்கியிருந்த அதே காலத்தில் பாரத தேசத்திற்கு புத்துயிர் அளிக்கும் நோக்கத்துடனே ஒரு பெரிய இயக்கம் ஆரம்பமாகி இருந்தது. அந்த இயக்கத்தை உப்பு சத்தியாகிரகம் என்றார்கள். அதை ஆரம்பித்த மகா புருஷரை ஒரு வாரத்திற்கு முன்புதான் கைது செய்து சிறைக்கு அனுப்பியிருந்தார்கள். சென்ற 2-3 தினங்களாக சென்னையிலும் அப்பேரியக்கத்தின் எதிரொலி கேட்டுக்கொண்டிருந்தது. முந்தா நாள் திருவல்லிக்கேணி கடற்கரையில் காந்தி குல்லா அணிந்த காங்கிரஸ் தொண்டர்கள் 10 பேர் 4 அடுப்பு மூட்டி 4 குடத்தில் கடல் நீரை கொண்டு வந்து அடுப்பு மீது வைத்து காய்ச்சினார்கள். இதை வேடிக்கை பார்க்க 100 பேர் வந்து கூடினார்கள். குடங்களின் அடியில் அழுக்கும் குப்பையுமாய் கண்ணங்கரேல் என்று கொஞ்சம் உப்பு தங்கியது. அதை தொண்டர்கள் அங்கே கூடியிருப்பவர்களுக்கு விநியோகித்தார்கள். அவர்கள் அதை ருசி பார்த்துவிட்டு குடலை பிடுங்கிக் கொண்டு வந்த வாந்தியை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டு வீடு நோக்கி விரைந்து சென்றார்கள். தொண்டர்களோ ஜெயப்பேரிகை கொட்டடா என்று பாடிக்கொண்டு குதூகலத்துடன் விடுதிக்கு சென்றார்கள். அன்றிரவு கவர்மெண்ட் ஹவுஸில் ஓர் அந்தரங்க கூட்டம் நடந்தது. Governor, police inspector general, police commissioner, law member, home member இவர்கள் கூடி ஆலோசித்தார்கள். முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும் என்று போலீஸ் இலாக்கா சொல்லிற்று. ஹோம் மெம்பரும் லா மெம்பரும் நம் ஊரில் ஒன்றும் நடக்கவில்லை என்று பெயர் வாங்குவதுதான் நமக்கு கௌரவம். நாம் சும்மா இருந்தால் 2 நாளைக்கு பிறகு தானே அடங்கிவிடும் என்றார்கள். கவர்னரும் இவர்களுடைய அபிப்பிராயத்தையே ஆதரித்தார். நேற்று சாயங்காலம் 50 காந்தி குல்லா தொண்டர்கள் பஜனை பாடிக்கொண்டு வந்து சேர்ந்தார்கள். 10 அடுப்பு வைத்து 10 குடங்களில் உப்பு காய்ச்சினார்கள். 10,000 ஜனங்கள் கூடியிருந்தார்கள். அவர்கள் மாதிரிக்கு கொஞ்சம் உப்பு வாங்கிக் கொள்வதற்காக போட்டியிட்ட போது பெரிய ரகளையாகிவிட்டது. ராத்திரி கவர்மெண்ட் ஹவுஸில் மறுபடியும் அந்தரங்க கூட்டம் நடந்தது. நாளைக்கு கூட்டத்தை கலைக்க உத்தரவு கொடுக்காவிட்டால் நகரின் அமைதிக்கு நாங்கள் பொறுப்பாளிகள் அல்ல என்று போலீஸ் கமிஷனரும் இன்ஸ்பெக்டர் ஜெனரலும் சொன்னார்கள். அந்த பொறுப்பை ஏற்க மற்றவர்கள் சித்தமாயில்லை. மேலும் அன்றைய சாயங்காலம் வெளியான ஆங்கிலோ இந்திய பத்திரிகை சென்னையில் பிரிட்டிஷ் ராஜ்யம் நடக்கிறதா இல்லையா என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தது. எனவே மறுநாள் தக்க நடவடிக்கை எடுத்துக்கொள்வதற்கு போலீஸ் இலாக்காவுக்கு சர்வாதிகாரம் அளிக்கப்பட்டது. இந்த அந்தரங்க கூட்டத்தின் விஷயமும் முடிவும் சென்னை வாசிகளுக்கு எப்படி தெரியும்? அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் 2 நாளாய் காங்கிரஸ் தொண்டர்கள் உப்பு காய்ச்சுகிறார்கள், அவர்களை போலீஸ் ஒன்றும் செய்யவில்லை என்பதே.
ஆகவே அன்று சாயங்காலம் சென்னை வாசிகளில் முக்கால்வாசி பேர் கடற்கரையில் வந்து கூடிவிட்டார்கள். வடக்கே இரும்பு பாலத்திலிருந்து தெற்கே குயின் மேரிஸ் காலேஜ் வரையில், கிழக்கே ஜலக்கரையிலிருந்து மேற்கே கோயம்புத்தூர் கிருஷ்ணய்யர் ஹோட்டல் வரையில் ஒரே ஜனக்கூட்டம்தான். போலீஸ் வீரர்கள் அணிவகுத்து கடற்கரை சாலை வழியாக 4-5 தடவை குறுக்கும் நெடுக்கும் போய் வந்தனர். ஒன்றும் பிரயோஜனமில்லை. கூட்டம் கலையவில்லை. அன்று உப்பு காய்ச்சப்படவில்லை. தொண்டர்கள் கடற்கரைக்கு வரவே இல்லை. ஏனெனில் அவர்கள் விடுதியிலிருந்து கிளம்பும் போதே கைது செய்யப்பட்டனர். இந்த விவரம் ஜனங்களுக்கு தெரியாது. அவர்கள் ஒருவரையொருவர் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று கேட்டுக்கொண்டிருந்தனர். ஆனால் பதில் மட்டும் கிடைக்கவில்லை. என் என்றாருக்கு என் என்றார் எய்தியதறிந்திலாதார். ஸ்ரீமான் மார்க்கண்ட முதலியார் பைக்ராஃப்ட் சாலை வழியாக கடற்கரைக்கு வந்து கொண்டிருந்தவர் இந்த கூட்டத்தில் அகப்பட்டு கொண்டார். அநேகம் பேரை அவர் என்ன விசேஷம், எதற்காக கூட்டம் என்று கேட்டார். காங்கிரஸ் கலாட்டா என்றார்கள் சிலர். காந்தி குல்லாக்காரர்கள் உப்பு காய்ச்சுகிறார்கள் என்றார்கள் சிலர். ஆனால் இவ்வளவு பெரிய ஜனக்கூட்டத்திற்கு என்ன காரணம் என்பதற்கு மட்டும் யாரும் திருப்திகரமான பதில் சொல்லவில்லை. எது எப்படியானாலும் தாம் அன்று கடற்கரை காற்று வாங்காமல் போவதில்லை என்று மார்க்கண்ட முதலியார் தீர்மானித்திருந்தார். கூட்டத்தில் புகுந்து நெருக்கி தள்ளிக்கொண்டு மேலே மேலே சென்று கடைசியில் கடற்கரைக்கு வெகு சமீபமாக வந்துவிட்டார். அந்த சமயத்தில் போலீஸ் படை 6வது தடவையாக கடற்கரை சாலையில் மார்ச் செய்து கொண்டிருந்தது. அப்போது அந்த போலீஸ் படையின் மத்தியில் எங்கிருந்தோ மாயமாக ஒரு கல் வந்து விழுந்தது. அப்புறம் இன்னொரு கல் வந்து விழுந்தது. 3வது கல்லும் விழுந்தது. அடுத்த கணத்தில் போலீஸ் படை நின்றது. ஷூட் என்று உத்தரவு பிறந்தது. அந்த போலீஸ்காரர்களின் துப்பாக்கியிலிருந்து எந்த கணத்தில் குண்டுகள் கிளம்பினவோ அதே கணத்தில் ஒரு இம்மியும் வித்தியாசம் இல்லாமல் மார்க்கண்ட முதலியார் கூட்டத்தை விலக்கி தள்ளிக்கொண்டு தலையை வெளியே நீட்டினார். தக்ஷணம் அவருடைய கண்களுக்கெதிரில் 1000 மின்னலின் பிரகாசம் தோன்றிற்று. அவருடைய காதில் 1000 இடிகள் சேர்ந்தாற்போல் இடிக்கும் சப்தம் கேட்டது. அடுத்த கணத்தில் அவர் சுருண்டு கீழே விழுந்தார். அன்று இரவு துப்பாக்கி பிரயோகத்தினால் காயமடைந்தவர்களையெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் சென்று பரிசோதித்த போது முதலியாருடைய ஜீவன் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் குண்டு பட்டதும் உடலை விட்டு சென்றிருக்க வேண்டும் என்று தெரிய வந்தது.
சத்தியாகிரக இயக்கமெல்லாம் ஒருவாறு அடங்கிய பின்னர் அன்றைய தினம் கடற்கரையில் போலீஸ் துப்பாக்கி குண்டினால் உயிர் நீத்த நிரபராதிகளின் ஞாபகார்த்தமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சில பிரமுகர்கள் முயற்சி செய்தார்கள். கார்ப்பரேஷன் கூட்டத்தில் ஒரு காங்கிரஸ் கவுன்சிலர் பின்வரும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். கடற்கரை துப்பாக்கி பிரயோகத்தில் உயிர் துறந்த ஸ்ரீமான் மார்க்கண்ட முதலியாரின் ஞாபகார்த்தமாக அவர் புதுப்பேட்டையில் வெகு காலமாக வசித்து வந்த சந்துக்கு இப்போதுள்ள ஜாம்பவந்த லாலா சந்து என்ற பெயரை நீக்கிவிட்டு மார்க்கண்ட முதலியார் தெரு என்று பெயர் வைக்க வேண்டியது. தீர்மானம் ஏகமனதாக நிறைவேறி அமலுக்கும் வந்தது. அந்த பழைய மார்க்கண்டனைப் போலவே என்னுடைய கதாநாயகர் ஸ்ரீமான் மார்க்கண்ட முதலியாரும் என்றும் 50 வயதுடையவராக சிரஞ்சீவி பட்டம் அடைந்த வரலாறு இதுதான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.